விவசாய நண்பர்களே, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். அது நம்ம IndiaGro மருந்து பயன்படுத்தியதன் மூலமாக தேனீக்களோட வரவு அதிகரிச்சிருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பச்சை மிளகாயில பாருங்கள், மலந்தேனியே வந்து அது எடுக்குது பாருங்கள். அந்த பூவில் அந்த ஒவ்வொரு எடுக்குது பாருங்கள், மலந்தேனியே வருதுங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தேனீக்கள் தான் வரும். இந்த பாருங்கள், இங்கே ஒரு சின்ன தேனி வந்துருக்குது பாருங்கள், அது பறந்துருச்சு. மலந்தேனியே வந்து மகரந்த சேர்க்கை உண்டு பண்ணுதுங்க. இப்போ அந்தளவுக்கு நல்ல ஒரு மருந்து நல்லா இருக்குதுங்க. அதனால் பாருங்கள், நான் இதுக்கு முன்னுக்க ஒரு இது செடியை மட்டும் எடுத்து நான் போட்டிருப்பேன் பாருங்கள். இந்த பாருங்கள், தேனி பறந்து பறக்குது. இந்த பாருங்கள், எடுக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, தேனியோட வரவு அதிகரிச்சிருக்குதுங்க. நல்லா இருக்குதுங்க. செடியும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குங்க. செடியிலையும் ஒரு நோவு, ஒரு சுருட்டை, வைரஸ்ஸு, இந்த இலை இலை சுருட்டுறது இந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. செடி பூரா அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே தலை தலை தலைன்னு இருக்குதுங்க. இப்போ செடி இது வச்சு இப்போ என்ன ஒரு ஒன்றரை மாதம் ஆகுதுங்க. அதுங்காட்டி பாருங்கள் செடி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. வேறு கெமிக்கல் உரம் எதுவுமே கலக்கலைங்க, நல்லா இருக்குங்க.